என் பெயர் கோமணி. செய்யாறு அரசு கலைக்கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிகிறேன். நாம் எல்லோருக்கும் தெரியும், நமது நாட்டில் இந்து மதத்தை அடுத்து பெரும்பாலான மக்கள் கிறிஸ்துவ மதத்தினர், இஸ்லாம் மதத்தினர். அது எல்லோருக்கும் தெரியும். தனி மனிதனுக்கு தனிச்சிறப்பு இருப்பது போல ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு சிறப்பு இருந்துதான் ஆக வேண்டும். அது எல்லோருக்கும் தெரியும். டாக்டர் ஐயா அவர்களை கூட எடுத்துக்கொண்டால், டாக்டர் வேலையை விட்டுவிட்டு இப்பொழுது இங்க வந்து மத நல்லிணக்கத்துக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார். இது எல்லோராலையும் செய்ய முடியாது. அது அவருடைய தனிச்சிறப்பு. நமக்கு ஒரு ஒரு மதத்தை பார்க்கும்போது இந்து மதத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு சிறப்பு என்று சொல்ல என்னுடைய கருத்து, ஒருவனுக்கு ஒருத்தி. இதில் பல குழப்பங்கள் தீரும். வீட்டில் குழப்பம் இல்லை என்றால் நாட்டில் குழப்பம் இல்லை, அது எல்லோருக்கும் தெரியும். இந்த மாதிரி கிறிஸ்தவ மதத்திலும் ஏதாவது ஒரு தனி சிறப்பு இருக்கும். அதை பற்றி நமக்கு அவ்வளவாக தெரியாது. நீங்கள் உங்கள் மத, அதாவது சாரி, இஸ்லாம் மதத்தில் தனிச்சிறப்பாக எதை சொல்ல விரும்புகிறீர்கள்? தனிப்பட்ட சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த வட்டி, இந்த உயிரை பலி கூட இதை பற்றி எதுவும் பேசக்கூடாது. தனிப்பட்ட சிறப்பு. வட்டி வாங்குவது வந்து இப்ப சாதாரண இந்து மதத்தில் கூட எல்லோரும் வட்டி வாங்குவதில்லை. அது எக்ஸப்ஷன்ஸ் are not examples, அதை நம்ம சொல்லக்கூடாது. இஸ்லாம் மதத்தில் தனிப்பட்ட சிறப்பு, எந்த மதத்திலும் சொல்லாத ஒரு சிறப்பு உங்களால் சொல்ல முடியுமா? அதை நான் உங்களுக்கு கேள்வியாக சமர்ப்பிக்கிறேன்.
ஐயா அவர்கள் மருத்துவ தொழிலை விட்டு விட்டு வந்திருப்பதாக சொன்னால் விடலாம் இல்லை, நாளைக்கு போகணும் திருப்பி. ஒரு நாள் விட்டு விட்டு வந்திருக்கிறேன். நீங்க இஸ்லாத்தினுடைய தனி சிறப்பு என்ன என்று கேட்டார்கள். ஒன்று என்று என்னால் சொல்ல முடியவில்லை, சில சிறப்புகளை சொல்லியாக வேண்டும். ஒரு சிறப்பு என்று ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் என்னால் நிறுத்திக் கொள்ள முடியவில்லை. முதலாவதாக என்னுடைய பார்வையில் இஸ்லாத்தினுடைய சிறப்புகளாக நான் கருதுவது இஸ்லாம் என்ற பெயரிலேயே அமைந்திருக்கிறது. நான் இதைதான் ஆரம்ப உரையிலே சொன்னேன். இஸ்லாம் என்றால் அமைதி என்று பொருள். இஸ்லாம் அமைதிக்கான ஒரு மார்க்கம். அமைதிக்கான அனைத்து வழிகளையும் மனிதனுக்கு சொல்லித் தருகின்ற மார்க்கம். அமைதி ஓங்குக என்று வெறும் முழக்கமாக அது முடித்து விடுவதில்லை. அமைதி பெருகட்டும் எங்கும் சாந்தி நிலவுக என்று வெறும் கவிதையாக பாடி முடித்து விடவில்லை. சாந்திக்கான அனைத்து வழிகளையும் சொல்லுகிறது. என்னுடைய உரையிலே அதைத்தான் நான் கோடிட்டு காட்டினேன். இது இஸ்லாத்தினுடைய ஒரு சிறப்பு. இரண்டாவது, இஸ்லாம் என்றால் வாழ்க்கை நெறி என்று ஒரு பொருள் உண்டு. தீன், தீன் என்று சொல்வார்கள். தீனுல் இஸ்லாம். தீன் என்று சொன்னால் a way of life, வாழ்க்கை முறை. மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அம்சங்களுக்கும் அதிலே வழிகாட்டுதல் உண்டு. தனி மனித வாழ்க்கைக்கும் அங்கே முன்னுதாரணம் உண்டு, ஆன்மீக வாழ்க்கைக்கும் உண்டு, அரசியலுக்கு உண்டு, பொருளாதாரத்திற்கு உண்டு, சமூகவியலுக்கு உண்டு. இப்படி வாழ்க்கையிலே என்னென்ன துறைகள் இருக்கின்றனவோ அத்தனை துறைகளுக்கும் இஸ்லாத்திலே வழிகாட்டுதல் உண்டு. இது ஒரு சிறப்பு. இரண்டாவது, மூன்றாவது, இஸ்லாம் என்பது ஒரு இயற்கை மார்க்கம். Is a natural religion. மனிதனுடைய இயற்கைக்கு எதிரான எந்த தத்துவத்தையும் எந்த கொள்கையும் இஸ்லாம் சொல்வதில்லை.
திருமறை சொல்லுகிறது, உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத எந்த சுமைகளையும் இறைவன் உங்கள் மீது சுமத்துவதில்லை என்று ஒரு கருத்து. இஸ்லாத்தில் துறவரமே கிடையாது. துறவரத்தை அனுமதி மறுத்த இஸ்லாம். ஏனென்றால் அது மனித இயற்கைக்கு எதிரானது. மனிதனுடைய இயற்கையால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்று. இந்த உலகத்தை வெறுத்து விடு, மறு உலகத்தை மட்டும் நேசி. இந்த கருத்தை இஸ்லாம் சொல்வதில்லை. இந்த உலகத்தையும் நேசிக்க வேண்டும், மறு உலகத்தின் வெற்றியை குறித்தும் நீ கவலைப்பட வேண்டும். ஆக மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியாத எந்த விஷயங்களையும் இஸ்லாம் சொல்வதில்லை. It is natural. இஸ்லாத்துடைய ஒவ்வொரு கருத்தையும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, தொழ முடியல, நின்றுட்டு தொழ முடியலன்னா உட்கார்ந்து தொழு, உட்கார்ந்து தொழ முடியலன்னா படுத்துக்கிட்டு தொழு, படுத்து தொழ முடியலன்னா வெறும் சைகை மட்டும் காட்டு. இஸ்லாம் சொல்லுது. ஒவ்வொன்றையும்.